தேவன் கொள்ளுவாதாகினேன், தேவன் ராஜன் கொள்ளுவாதாகினேன், தேவன் கொள்ளுவாதாகினேன், தேவன் ராஜன் கொள்ளுவாதாகினேன். சத்தியலோகவாசன் சத்தியலோகவாசன் சத்தியலோகவாசன். தேவன் கொள்ளுவதாகினேன், கொள்ளுவதாகினேன். யாரு சபையில்
வருக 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 வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எவ்வளவு அழகா வருக வருக வணக்கம்.
நான் இப்ப மட்டும் என்னடா சொன்னேன்? வர வேண்டும் வண
வருக வருக வணக்கம்.
வர சரி, வணக்கத்துக்கு பதில் வணக்கம் கொடுக்கணும் இல்லவா?
வாழ்க
வர வேண்டும் சிறந்த ஆண்ட வணக்கம்.
ஐயா.
ஆ
தலை குனிஞ்ச வணக்கம் சாமியோ.
என்னடா சாமி? ஏய், நான் எவ்வளவு அழகா தூய தமிழ்ல சிறந்த ஆண்ட வணக்கம்னு சொல்றேன். இன்னுமே தலை குனிஞ்ச வணக்கம்னு என்னடா சொல்ற நீ?
ஏங்க சிறன்னா என்ன தலைன்னா என்ன?
ஆ, ரெண்டு ஒண்ணுதான்.
நீ ஒரு சொல்ல ஒத்துக்க மாட்டேன்.
ஏண்டா
அவங்க இருக்கு
கேட்டா போச்சு. பாட்டிமா பாட்டிமா, அவன் என்னமே கேக்குறான் கொஞ்சம் போய் சொல்லு.
ஏறன்னா என்ன தலைன்னா என்னன்னு
ஐயா சிறன்னா தலைநா கேட்டா ரெண்டு ஒண்ணுதான் நான் சொன்னேன்.
ஓ ரெண்டு ஒன்று தானே?
ஆமா.
அவர் ஏன் கோபப்படுற?
ஏண்டா நான் சொன்னது எப்படி இருந்துச்சு? என்னடா இது சுத்தி சுத்தி வருது?
எப்படி கொத்தோடு கொண்டு போடும் பொழுது.
ஆ மந்திரியாரே, சிறன்னு சொன்னா தூய தமிழ சிறந்தாண்ட வணக்கம் அப்படி சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா நீ சொன்ன தலை குனிஞ்ச வணக்கம்னு, அது அவமானப்பட்ட இவன் யார தலை குனிஞ்சு இருக்கிறான் அப்படி சொல்லுவாங்க.
அடையாளு அது கிடையாது.
சரி,
இன்னைய காலகட்டத்துக்கு தூய்மையான வார்த்தை தான் சிரம்.
இன்னிய காலகட்டத்துக்கு ஆமா
அதுக்காக வாசரம் போசரம் சொல்லுவோம்.
இல்ல இப்ப யாரும் வாசிரம் போசன்னு சொல்லு இல்ல.
இன்னைய காலகட்டம் ஹாய் தலா ஆத்தலா ஆத்தலா.
என்ன தலை? ஓ, இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாறிட்ட இருக்க வேண்டியதான்.
ஆ
ஐயா, இந்த சபையை பார்த்தீர்களா?
ஆ பார்த்தேன்.
எப்படிப்பட்ட சபை?
லட்சுமி கடாட்சம்
திருவாகிய லட்சுமி கடாட்சியம் சபை. ஐயா, இருக்கும்படியான இந்த சபையில் இருக்கும்படியான இது என்ன ஊருப்பா?
ஆ ஆ வாக்கூர் பகண்டை.
வாக்கூர் பகண்டை.
வா பகண்டை.
வா பகண்டை, பகண்டை எங்க வா?
வா வா. நான் வான்றேன்னா நீ பகண்டை சொல்லு.
ஆ பகண்டை பகண்டை.
வா வா வா.
ஏய் வாக்கூர் பகண்டை கிராமத்திலே அத முத்துமாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடிய அத மாதா பிதா
ஆ ஆ செய்து ஆ கொலையை வெட்டாத வாழை மரத்தை நட்டு
கொலை. ஏண்டா பின்ன கொலையோட தான் வாழை மரம் வைப்பாங்க. கொலையை வெட்டுற எந்த வாழை மரம் சொல்றீங்க? வாழை மரம் நட்டுக்கிறாங்க நடுவே இல்லை, ஏற்கனவே தெரியல.
நடவே இல்லையா? அதெல்லாம் பூக்கமாக நிற்கிறது.
டேய், அது வாழை மரம் இல்லைன்னு சொல்ல, அது லைட்டு ஒரிஜினல் வாழை மரம் அது.
ஆ
டேய், இருக்கும்படியான முத்துமாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து திருவிழா பெருவிழா கொண்டாடிய மாதா பிதா குரு தெய்வம் அத்தனை விதமான அன்புலங்களுக்கும் அந்த தாய் தந்தை மகளுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கம் ஐயா.
ஆ ஆ வணக்கம்.
அது இருக்கும்படியான கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்குறள் தாலுக்கா கீழத்தானு கிராமம் ஸ்ரீ அங்காளம்மன் நாடக மன்றம்.
ஆ ஆ ஆ ஆ
மன்றத்தின் உரிமையாளர் எம் முருகேசாசிரியர், தமிழர் தெருக்கூத்து சங்கத்தின் தமிழ் மாநில பொருளாளர்.
ஆ
அது மட்டும் கிடையாது, கலை முதுமணி அப்படி என்ற பட்டத்தை வகுத்த அதை நாடக ஆசிரியர் இருக்கும்படியான அதை முருகேசன் ஐயா அவருடைய பாதகத்திற்கும் நமக்கெல்லாம் அதை வாதியார் பிள்ளை சின்ன வாதியார் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொதுச் செயலாளர்.
ஆ விருது பெற்ற ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதை தமிழர் தெருக்கூத்தின் இயக்கத்தை, அதை தெருக்கூத்து நாட்டுப்புற கலைகள் அத்தனை இயக்கத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றக்கூடிய அதை வசீகரனன் பட்டத்தை வகுத்த விருது பெற்ற கலை வளர்மணி விருது பெற்ற அதை வசீகரனன் அவருடைய பாதகமத்திற்கும் அது கண்டாச்சிபுரம் தாலுக்கா விழுப்புரம் மாவட்டம் வசந்த கிருஷ்ணாபுரம் ஆற்றல் ஆசிரியர் நாடக பேராசிரியர் கற்பனை பாடலில் சிறந்தவர் நிமிட கவிரா என்று விருது பெற்ற அது எங்களுக்கெல்லாம் ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், கருட புராணம், எந்த புராணத்துல எந்த கேள்வி கேட்டாலும் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்காக பதில் சொல்லக்கூடிய எங்களுக்கெல்லாம் குருவாக இருக்கும்படியான அது அரசலிங்கம் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ கலை வளர்மணி விருது பெற்ற ஆ பாட்டுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
உங்களுடைய பாதங்கத்திற்கும் என் சிறந்த அந்த வணக்கம். ஏண்டா தேமானி நாயே, நான் வந்து யார், எந்த நாட்டு அரசன், எப்படி இருக்கிற, எங்க அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேட்கிற கமலாட்சி.
இதுதான் எங்கள் குரு, எங்கள் வாத்தியார், நிமிட கவிராயர், பதிமூணு விருது வாங்கினவர்.
டேய், அது எங்க குரு அரசலிங்கம்.
ஓ, அவன் செத்துட்டான்.
ஏய், அவன் செத்துட்டு நீ எப்படா இருப்ப?
நானே தானே.
இப்ப நீ அவன பக்கத்து வீட்டுக்காரனா அவன்?
ஆ ஆ ஆ அது சரி.
அது குரு என்பது விடிய காலைல. இப்ப நீ யார்? எனது மந்திரி.
ஆமாம், ஆகட்டும்.
என்னுடைய விளக்கம் தெரியுமா உனக்கு? ஆகட்டுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஆகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக ஆகட்டும்.
கொஞ்சம் கொஞ்சமாவா? நேரம் போச்சு, மொத்தமா வச்சிடலாமா?